சத்தி, என்ன உள்ள வரையும் கம கமன்னு வாசனை வருது, என்ன தான் சமையல்?
வாசனை வராம போகுமா? இங்க பாருங்க கொஞ்சம் எப்படி இருக்கு.
ம், சரிதான்.
செமையா இல்ல?
பிரானா?
பிரானு சாதாரண பிரான் கிடையாது.
சரிதான். ம்
பீச் சைட்லாம் போவீங்கல்ல, பீச்செல்லாம் போனால் கிடைக்குமே அந்த பிரானு செமையா இருக்கு பாருங்க.
ம் ஆமாம், சூப்பராக இருக்குது. வெளியே வச்சே வெளியே வச்சே சமைச்சிடுறீங்க போல இப்போலாம்.
அப்படியே வச்சு சாப்பிடலாம். ஆமா, நல்லா இருக்குல்ல?
ம்,
நானே ஒரு குட்டி கடை போட்டுடலான்னு பாக்குறேன். ஆனா யாரும் வருவாங்க சாப்பிட?
சரிதான். நான் வருவேனே.
அதுக்காக தான் போட்டிருக்கேன்.
ம்
இது சின்ன சுந்தரி அக்கா கடை. பீச்சுக்கு போனீங்கன்னா பெரிய சுந்தரி அக்காவை பார்ப்பீங்க.
ம்
இங்க வந்தீங்கன்னா சின்ன சுந்தரி அக்கா கடை. எப்படி இருக்கு நம்ம ஃபிஷ் இது ப்ரான் ஃப்ரை?
ஆ, நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்கு.
டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா?
ம்,
ஒன்றே ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சுடும் போலையே. பா, செம்ம வாசனையா இருக்கே.
அப்படியே வாயில் போட்டுனா பல்லு இதாகிடும்.
ஐயோ,
ம்
செம்மையா இருக்கு, சூப்பர்.
ம்
ம், சாப்பிட வேண்டியதுதான். பாய்.
பாய்.
ம், இரு இரு. வாங்க சாப்பிடலாம்.
ம்.